வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோடு ஒரு பயணம் பாகம் 6. பாபநாசம் கோயில் முன்னாடி வர தாமிரபரணி நதி அடுத்து எங்கெல்லாம் போகுதுன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த இடம்தான். விகேபுரம் மில்கேட் அடிவாரம்னு சொல்லுவாங்க. பாபநாசம் தலையணையிலேருந்து வர தாமிரபரணி நதி 3-4 பாகமாக பிரிஞ்சு போகும். ஒன்று வலது பக்கமாக பிரிஞ்சு பாபநாசம் கோயில் வாசல் வழியாக போகும். இன்னொன்று அந்த பக்கம் கூடி வாய்க்காலாக போகும். இன்னொன்று கோயிலுக்கு பின்னாடி கூடி வாய்க்காலாக போகும். நீங்கள் பார்க்குற இந்த இடது பக்கமாக வர நதி வந்து தலையணைக்கு அந்த பக்கத்துலேருந்து வர தாமிரபரணி நதி. வலது பக்கத்துலேருந்து நீங்கள் பார்க்குற இந்த நதி வந்து பாபநாசம் கோயிலை தொட்டு வர தாமிரபரணி நதி. ரெண்டு நதியும் ஒன்று தான், ஆனால் ரெண்டும் வெவ்வேறு திசையில் பயணித்து ஒரு சேர சங்கமிக்கிற இடம்தான் இந்த மில்கேட் அடிவாரங்கிற இந்த இடம். தூரத்தில் மலை உச்சியில் பவர் ஹவுஸ் தெரிஞ்சுது, டனல். போன வீடியோலலாம் சொல்லியிருப்பேன் இதை பற்றி. இதே மாதிரி பாலம், ஆனால் ரயில்வே பாலம் சேர்மாதேவிலையும் ஒன்று இருந்துச்சு. பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின பாலம். புது பாலம் கட்டினதும் பழைய பாலத்தை டிமாலிஷ் பண்ணிட்டாங்க. அது ஒரு நினைவு சின்னமாக வச்சுருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். சரி, இங்கேருந்து போகிற தாமிரபரணி நதி அடுத்து எங்கெல்லாம் பயணிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அம்பாசமுத்திரத்துலேருந்து மணிமுத்தாறு போகிற பாதையில் ஏர்மாள்புரம் ஆலடியூர் ஆற்றுப்பாலத்துக்கு முன்னாடியே ரைட்டில் திரும்பினீங்கன்னா nadhiunni அணைக்கட்டு போகலாம். போகிற பாதை கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். ரோடு வசதி அந்த அளவுக்கு இருக்காது. பைக்கில் போகலாம், காரில் போகணுன்னா போகலாம். பாதையோட முடிவில் nadhiunni கால்வாய், nadhiunni அணைக்கட்டுன்ட்டு டீட்டெயில் போட்டிருக்கோம். நம்ம இப்போ நிற்கிறது வந்து nadhiunni கால்வாயோட மதகு மேலே நிற்கிறோம். நீங்கள் பார்க்குற இந்த தண்ணி வந்து தாமிரபரணி நதியிலேருந்து பிரிஞ்சு வர கால்வாய் தண்ணி. இதுதான் nadhiunni கால்வாய் மதகு. 2 ஷட்டர் இருக்குது. இது வழியாக தண்ணி வந்து ambasamudram பகுதி மக்களுக்கு வயல்வெளிகளுக்கு தண்ணி போகுது. அம்பை ஊரை சுற்றி அப்படியே போய் பாலாஜி தேட்டருக்கு முன்னாடி அந்த டேனிங் வழியாக போய் தீர்த்தபதி ஸ்கூலுக்கு அந்த பக்கம் அப்படியே போய் சேரும்.
இந்த கால்வாய் போகிற பாதையிலேயே இன்னொரு ஷட்டரும் இருக்குது. அந்த ஷட்டர் வழியாக திரும்ப thamirabarani நதியிலேயே தண்ணி கலக்குது. தேவைக்கு ஏற்ப அந்த nadhiunni கால்வாய் மதகு வழியாக தண்ணி விடுதாங்க. மிச்சத்தை திரும்ப thamirabarani நதியிலேயே சேர்த்துடுறாங்க. போகிற பாதை இப்படி தான் இருக்கும். சாயங்கால நேரம் வந்தீங்கன்னா நல்ல மணல் திட்டில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இன்னும் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பசங்களாக வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். லேடிஸ் வரவங்க ஃபேமிலியோடு வாங்க, தனியாக வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஆனால் போகிற பாதை ஃபுல்லாக முள்ளுக்காடு அந்த மாதிரி தான் இருக்கும். தூரத்தில் பார்க்குறது தான் thamirabarani நதி. அதுலேருந்து பிரிஞ்சு தான் இந்த கால்வாய்க்கு தண்ணி வருது. nadhiunni அணைக்கட்டு இது ஒரு செக் டேம் மாதிரி தான். இதே மாதிரி thamirabarani நதியில் நிறைய அணைக்கட்டு இருக்குது. தண்ணி நல்லா அதிகமாகவே விழுந்துச்சு. பசங்க நல்லா நீச்சல் அடித்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அந்த சைடு அருவி மாதிரி தண்ணி விழுது, நல்லா ஃபோர்ஸாகவே விழுந்துச்சு. இந்த அணைக்கட்டோட மொத்த நீளம் வந்து 526 மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டருக்கு மேலே வரும். நாம் போன நேரம் தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வந்துச்சு. கீழே உட்காந்தும் இந்த அருவி மாதிரி விழுற இடத்துல குளிக்கலாம். இடுப்பளவு தான் தண்ணி நிற்கும் கீழே. தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி விழுகிற இடம் thamirabarani நதிக்கு போகுது. தண்ணியை டைவெர்ட் பண்ணி இந்த பக்கம் போகிறது nadhiunni கால்வாய் வழியாக ambasamudram த்துக்கு போகுது.
தாமிரபரணியில் வெள்ளத்தை கணக்கு பண்ணதுக்கு அங்கங்கே கேமரா வச்சுருக்காங்க ஆற்று பாலத்தில். அதே மாதிரி தூரத்தில் அங்கேயும் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க, வெள்ளம் எதுவும் வந்தால் நமக்கு இன்டிமேட் பண்ணதுக்கு. இங்கேருந்து போகிற thamirabarani அடுத்து எங்கெல்லாம் பயணிக்கிறேன்னு வரப்போகிற வீடியோலெல்லாம் பார்க்கலாம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.